வக்கரஸ்தானத்தில் செவ்வாய்ன்னு சொல்லக்கூடிய கிரகம், அதாவது உங்கள் ஜாதகத்தில் மார்ஸ் அல்லது குஜன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ரெட்ரேகிரேடாக, அதாவது வக்கரம் பெற்றிருந்தால், இப்போ கட்டத்தில் வந்து வான்னு ப்ராக்கெட்டில் போட்டிருப்பாங்க, இல்லைன்னா ப்ராக்கெட்டில் ஆர்னு போட்டிருப்பாங்க. அப்படின்னா அது ரெட்ராகிரேட் வக்கரகதியில் இருக்குதுன்னு அர்த்தம். அது இருந்தால் என்ன பலன் நடக்கும், கொஞ்சம் அவுட்லைன் தெரிஞ்சுக்கிடணும் இல்லையா? அப்போ அந்த செவ்வாய்ன்னு சொல்லக்கூடிய கிரகம் நீசங்க இடத்துலேருந்து வக்கரம் பெறுமானால், இப்போ வந்து செவ்வாய் வந்து கற்கடக கடக ராசியில் வந்து இருந்தால் அது நீசம். அப்போ நீசமாக இருக்க இடத்துல அது வக்கரமாக இருந்தால் அது மிகப்பெரிய நன்மையை தரும். அப்போ நீசத்தில் வக்கரம் பெற்றால் அது ஈக்குவல் டு உச்சம், உச்சமாக இருக்கிறது மாதிரி தரும். ஃபார் எக்ஸாம்பிள், செவ்வாயின்னு சொல்லக்கூடிய கிரகம் நீசமாக இருந்தால் அவனுக்கு வீடு சரியாக செட் ஆகாது, வாகனம் சரியாக செட் ஆகாது, அவனுக்கு வந்து கொஞ்சம் பயந்த சுபாவம் உடையவன் இருப்பான், உடலில் வந்து ரெசிஸ்டன்ட் பவர் கம்மியாக இருக்கும்னு நம்ம ஜென்ரலாக சொல்லுவோம்.